தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ள நிலையில் எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு முதலீடு செய்துள்ளது என்பதை பார்க்கலாம். ஓம்ரான் ஹெல்த் கேர் நிறுவனம் திருவள்ளூரில் மருத்துவ உபகரணங்கள் தயாரிப்புக்காக 128 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 88 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஹைபை நிறுவனம் காஞ்சிபுரத்தில் இயந்திர மின்னணுவியல் உபகரணங்கள் தயாரிப்புக்காக 312 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 700 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். மதர்சன் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் உற்பத்தி ஆலை அமைக்கவுள்ள நிலையில் அந்நிறுவனம் 2600 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 2800 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். L&T புத்தாக்க மையம் சென்னையில் தகவல் தொழில்நுட்ப திட்டத்திற்காக 3500 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 40,000 பேர் வேலைவாய்ப்பு பெறுவர். இண்டியோன் லூகாஸ் சார்பில் திருவள்ளூரில் மோட்டார் வாகனங்கள் உதிரி பாகங்கள் தயாரிப்பு ஆலை அமைக்கவுள்ள நிலையில் அதற்காக 2850 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 800 பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். ஜுரோஜின் டெவலப்பர்ஸ் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் தொழில் பூங்கா அமைப்பதற்காக 2000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 1500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ரேனால்டு நிஷான் நிறுவனம் சார்பில் செங்கல்பட்டில் அமையவுள்ள தொழில் பூங்கா மூலம் 2000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சுந்தரம் ஃபவுண்டர்ஸ் நிறுவனம் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இயந்திர உதிரிபாகங்கள் தயாரிப்பு ஆலை அமைக்கவுள்ள நிலையில் 1411 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 1577 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எஸ்ஜே குழுமம் காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டையில் ரசாயன ஆலை அமைக்கவுள்ள நிலையில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 1500 பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். ராம்ராஜ் நிறுவனம் ஈரோடு மற்றும் திருப்பூரில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 7000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். கேப்லின் பாயிண்ட்ஸ் நிறுவனம் சார்பில் திருவள்ளூரில் மருத்துவ பொருட்கள் தயாரிப்பு ஆலைக்காக 700 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 1500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெக் இண்டஸ்ட்ரீஸ் கிருஷ்ணகிரியில் தனது ஆலையை நிறுவவுள்ள நிலையில் அந்நிறுவனம் 650 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 650 பேர் வேலைவாய்ப்பு பெறுவர். மில்கி மிஸ்ட் நிறுவனம் ஈரோட்டில் உணவு பதப்படுத்துதல் ஆலை அமைக்கவுள்ள நிலையில் அந்நிறுவனம் 500 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 3400 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். குரிட்விண்ட் பிரைவேட் லிமிடெட் காஞ்சிபுரத்தில் தனது ஆலையை அமைக்கவுள்ள நிலையில் அந்நிறுவனம் 300 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 300 பேர் வேலைவாய்ப்பு பெறுவார்கள்.
ஹப்ரோ ஹெல்த் கேர் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் ஆலை அமைக்க 200 கோடி முதலீடு செய்துள்ள நிலையில் 300 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ராயல் என்ஃப்பீல்டு நிறுவனம் திருவண்ணாமலையில் மோட்டார் வாகன ஆலை அமைக்க 200 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் 200 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். குரூப்போ காஸ்மோஸ் ஸ்பெயின் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் ஆலை அமைக்க உள்ள நிலையில் 100 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 300 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஜிபி சல்போனெட்ஸ் நிறுவனம் திருவள்ளூரில் ரசாயன ஆலை அமைக்க உள்ள நிலையில் 100 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 150 பேர் வேலைவாய்ப்பு பெறுவர். மதர்சன் ஹெல்த் கேர் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் மருத்துவ உபகரணங்கள் தயாரிப்பு ஆலை அமைக்க 65 கோடி முதலீடு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் 203 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்.